வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர அதிரடியில் காணப்படுது. இந்த பயங்கர அதிரடிக்கான காரணம் என்ன? மேலும் உலக சந்தையை சார்ந்து தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏற்றத்திற்கு பிறகு அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்க வரல. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 139 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 1,39,000 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு காலை நேரத்தில் சிறு சரிவில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக வெள்ளியோட விலையானது 3900 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் கடந்த 5 நாட்களில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலையை போலவே தங்கத்தோட விலையும் சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு $10 சரிஞ்சு காணப்படுது. ஏறுறப்ப 100 200 டாலர்னு ஏறுது, சரியிறப்ப 10 15 டாலர்னு சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சரிவு தங்கத்தோட விலையில சரிவை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,074 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 44,696 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரியில்லாத பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 88,592 ரூபாவாக காணப்படுறதில்ல. கடந்த 2 நாட்களில் தங்கத்தோட விலையானது சவரனுக்கு 792 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை 90,000லேருந்து குறைந்தபட்சமாக 85,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் 22 கிராம் தங்கத்தோட விலை மீண்டும் 10,100 கடந்துருச்சு. ஒரு கிராம் 10,151 ரூபாயாக காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் சவரன் விலை 81,208 ஆகும். அரை பவுன் 40,604 ரூபாயாக காணப்படுறதில்ல. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடந்த 2 நாட்களில் இது என்ன இருக்குன்னா 728 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு 83,000லேருந்து 78,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க.